சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரட்டை இலை சின்னம் இருபத்தி எட்டாம் தேதி இறுதி முடிவை தேர்தல் ஆணையம் வெளியிட உள்ளதாக தகவல்களை இரண்டு நாட்களுக்கு முன்பாக வெளியிட்டது. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களிடம் கேட்டறிந்த பொழுது அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு பதிலாக புதிய சின்னம்தான் ஒதுக்கப்படும். ஒருவேளை இரட்டை இலை சின்னம் வேண்டும் என்று எடப்பாடி கூறும் பட்சத்தில் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சூரியமூர்த்தி என்பவரும் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதுதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் கூறியிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களது இந்த அறிவிப்பின் காரணமாக தேர்தல் ஆணையம் இருபத்தி எட்டாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று கடிதம் அனுப்பியிருந்தது. அந்த கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் என்ற வார்த்தையை தேர்தல் ஆணையம் பயன்படுத்தவில்லை. தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி தான், அது அனைவரும் அறிவோம். ஆனால் அங்கீகரிக்கப்படக்கூடிய அந்த அதிகாரம் உடைய தேர்தல் ஆணையமே எடப்பாடியை பொதுச் செயலாளராக பதிவு செய்யவில்லை என்பது தெரிந்துவிட்டதன் காரணமாக அதிமுகவின் தொண்டர்களும் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்களது பக்கம்தான் நியாயம் இருக்கிறதா? அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி இடம்பெறாமல் வெறும் எடப்பாடி பழனிசாமி என்று கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறதா என்ற குழப்பத்திலும் இருக்கிறார்கள். இதை பற்றி ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களிடம் கேட்டறிந்த பொழுது அதிமுகவில் ஒருங்கிணைக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் என்றும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பதிவு செய்யப்பட்ட நிலையில் அதற்கு பிறகு எடப்பாடி ஒருங்கிணைப்பாளர் பதவியில் ஓ பன்னீர்செல்வம் என்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து எடப்பாடி விலகுவதாகவும் தேர்தல் ஆணையத்திடம் கடிதத்தை கொடுத்துதான் பொதுச் செயலாளர் பதவியை பெற்றுக்கொண்டார். அதன் காரணமாகத்தான் அவரது பதவியை முழுமையாக நீக்கியது தேர்தல் ஆணையம். ஆனால் பொதுச் செயலாளர் பதவியேற்றது தவறு என்றும் அதற்கு அவர் உரியவர் கிடையாது என்றும் சட்ட விதிகளை மீறிதான் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார் என்று ஓபிஎஸ் வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக அந்த பதவியும் அவரிடம் இருந்து பறிக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பை பொறுத்துதான் அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா அல்லது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணையலாமா என்பதை கூறுங்கள்.